தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் 39வது முறையாக நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். செந்தில்குட்டி, வணக்கம். செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் காவல் நீட்டிப்பாகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்கள் என்ன சொல்லுங்க.
சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு மீதான உத்தரவை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளி வைத்திருந்தது. இந்த நிலையில் வழக்கு தொடர்பான ஆவணங்களை வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து செந்தில் பாலாஜி தரப்பில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. அதில் நீதிமன்ற உத்தரவுப்படி அசல் செல்லான்கள், வங்கியிலிருந்து வழங்கப்பட்ட செல்லான்கள் ஒப்படைக்க உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அதில் வைக்கப்பட்டிருந்தது. கடந்த 2012 முதல் 2022 ஆண்டு வரை சட்டவிரோத பணிப்பரிமாற்றம் நடைபெற்றதாக கூறப்படும் காலத்தில் சிட்டி யூனியன் வங்கி மற்றும் கரூர் வைசியா வங்கிகளில் பணிபுரிந்த ஊழியர்களின் விவரங்களை வழங்க கோரியும் 2016 முதல் 2022 வரையிலான காலகட்டத்தில் செந்தில் பாலாஜி மற்றும் அவருடைய மனைவியின் பேரில் டெபாசிட் செய்தவர்களின் பான் கார்டு விவரங்களை தெரிவிக்க வங்கி அதிகாரிகளுக்கு உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அதில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த மனுக்கள் நீதிபதி அல்லி முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது செந்தில் பாலாஜி தரப்புல அமலாக்கத்துறையால் தங்களுக்கு வழங்கப்பட்ட ஆவணங்களில் ஒரு சில ஆவணங்கள் திருத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அமலாக்கத்துறை தரப்புல இந்த குற்றச்சாட்டு பதிவு செய்யும் நிலையில் குற்ற விசாரணை முறைப்படி ஆவணங்களை வழங்கக்கூடிய மனுக்கள் தாக்கல் செய்ய முடியாது என்பதை அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டு இந்த மனுக்கள் செந்தில் பாலாஜியுடைய மனுக்கள் விசாரணைக்கு உகந்ததல்ல என்பதையும் தெரிவித்தார்கள். இந்த தரப்பு வாதங்கள் அனைத்தையும் கேட்ட நீதிபதி செந்தில் பாலாஜியுடைய மனுக்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். மேலும் அந்த வழக்கில் அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்திருந்த மனு மீதான உத்தரவு ஜூன் 19ஆம் தேதி உத்தரவுகள் அந்த வழக்கில் பிறப்பிக்கப்படும் என்று தெரிவித்த நீதிபதி செந்தில் பாலாஜியுடைய காவல் நீட்டிப்பையும் நீட்டித்து உத்தரவிட்டிருக்கிறார். குறிப்பாக 39வது முறையாக செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலானது இன்று இந்த உத்தரவின் மூலமாக நீட்டிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.